Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. இன்றைக்கி நம்ம கேப்சிகம் தேங்காய் போட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறோங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கும். குடை மிளகாய் இது மாதிரி தேங்காவோடு சேர்க்கும்போது. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு கடாயை வச்சுக்கிட்டேங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். அதுக்கு வந்துட்டு தாளிப்பு தினுசு போட்டுக்கலாங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, சீரகம் போட்டு இது நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக இது பூண்டு பல் வந்துட்டு ஒரு 6-7 பூண்டு பல் இது மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் ஒரு 6-7 பச்சை மிளகா இது மாதிரி போட்டிருக்கேங்க. பச்சை மிளகா காரம் தாங்க நமக்கு இதுக்கு. சிகப்பு மிளகா, மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க மாட்டோம். எவ்வளோ காரம் வேணுமோ அது மிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ குடை மிளகாவை வந்துட்டு சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி எதுவும் விடக்கூடாதுங்க. இதுலேயே தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும், கேப்சிகம்லேயும் தண்ணி இருக்குன்றதுனால தண்ணி எதுவும் விடாமல் இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கணுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த குடமிளகாய் வந்துட்டு உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. சி விட்டமின் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால பசங்களுக்கு கூட இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஃப்ரை. இதுக்கு வந்துட்டு கடலை மாவு வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கடலை மாவு போடுறதுனால. ஒரு வேளை உங்களுக்கு கடலை மாவு இல்லைன்னா உடச்சி கடலை மாவு கூட போட்டுக்கலாங்க. உடச்சி கடலை பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். இது நல்லா இது பச்சை மணம் போகிற வரைக்கும் இது மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்துட்டு தேங்காய் துரு, காஞ்ச தேங்காய் துரு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நீங்கள் பச்சை தேங்காய் இருந்தாலும் துருவி போட்டுக்கலாங்க. இதையும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கேப்சிகம் பண்ணும்போது வந்துட்டு ரொம்ப மசாலா சேர்க்காம இது மாதிரி பண்ணிக்கிட்டால் கூட ரொம்பவும் சுவையாக இருக்குங்க சாப்பிடும்போது. நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது வந்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் இது மாதிரி நல்லா வேக வச்சுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இது மாதிரி மூடி போட்டு எடுத்து பார்த்தா பாருங்கள் எவ்வளோ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ரொம்பவும் சுவையாக இருக்குங்க. இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, சைட் டிஷ்க்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது வந்துட்டு நான் இன்றைக்கி சாதத்தோடு வச்சு சாப்பிட்றேங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்துட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்துட்டு இன்றைக்கி சாதத்தோடு சாப்பிட போகிறேங்க. இது மாதிரி போட்டு சாதத்தில் கொஞ்சம் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவும் பிரமாதமாக இருந்ததுங்க. ஓகே வியூவர்ஸ், நானும் இந்த கேப்சிகம் ஃப்ரையோட சாதத்தை என்ஜாய் பண்ணுறேங்க. நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், பாய்.